சுதாகரோட சூழ்ச்சி இந்த கல்யாணத்தில் இருக்குதுன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. பாக்கியா எவ்வளவோ அழுது புலம்பி சொன்னாலும் யாரும் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அது முக்கியமாக ஈஸ்வரி ரொம்பவே கொடுமைப்படுத்துகிறா. நீ ஏன் அந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்காக தான் இப்படி பண்ணுற, நிப்பாட்டி ஆகாஷ் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு தான் பண்ணுற பண்ணுறேன்னு அவன் பாக்கியாவை திட்டிகிட்டே இருக்காங்க. bhakiyalakshmi என்ன பண்ணுறதுனே தெரியாமல் அமைதியாக இருக்கா. இனியாவும் நல்லா மேக்கப் பண்ணி வந்தானே அமிர்தா ஜெனி எல்லாம் வந்துட்டு எவ்வளோ அழகாக இருக்கே இனியா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஜெ இனியா இருந்துக்கிட்டு அக்கா அம்மாவை அம்மாவை கொஞ்சம் வர சொல்கிறீங்களான்னு, அம்மா எங்கேயோ வெளியில் போயிருக்காங்க இன்னும் வரல இனியா அப்படின்னு சொல்லி சொல்ல, சரி எழில அண்ணாச்சிக்கு வர சொல்லுங்க அப்படின்னு கேட்டோடனே வந்தோடனே, ஏ லட்டு இவ்வளோ அழகாக இருக்கியே இன்றைக்கி, எப்பவும் போல் இல்லாமல் இன்றைக்கி ஓவர் அழகாக இருக்க லட்டு, என்னாச்சு என்னன்னு சொல்லு, ஏன் டல்லாக இருக்க அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஆமாண்ணா அம்மாவும் நினச்சி கவலையாக இருக்குது, எனக்காக இந்த ரெஸ்டாரண்ட்டு கொடுக்குறாங்க, அந்த ரெஸ்டாரண்ட் ஆரம்பிக்க அம்மா எவ்வளவோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நான் டே நை நைட் ஃபுல்லாகவே அம்மா தூங்காமல் எல்லாம் உட்காந்து பார்த்துருக்காங்க, எவ்வளோ நாள் அழுதுருக்காங்க, அதெல்லாம் எனக்கு தெரியும். நான் இதை இந்த அவங்க சந்தோஷத்தை இல்லாமல் நான் ச என் சந்தோஷத்துக்காக இப்போ இவ்வளோ இது பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இனியா ரொம்ப ஃபீல் பண்ணுறா. லட்டு அப்போவெல்லாம் அவங்க வந்து தனியாளாக இருந்து கஷ்டப்பட்டாங்க, இப்போ நாங்கள் எல்லாருமே இருக்கிறோம். அப்பா கூட இப்போ சுதாகர் வீட்டில் போய் என்ன பிரச்சனைன்னு சொல்லி பா கேட்க போயிருக்காங்கல்ல, இப்போ அப்பா நான் செழியன் எல்லாருமே இருக்கிறப்ப நீ ஏன் கவலைப்படுற, நீ வந்து சந்தோஷமாக கல்யாணத்துக்கு ரெடியாகு, எந்த எந்த ஃபீல் பண்ணாத அப்படின்ட்டு. ஏன் மற்ற ஃபே ஃபீல் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு கேட்குறப்ப, ஆமாண்ணா ஆகாஷையும் நினச்சிருந்தா ஃபீல் பண்ணுறேன், இருந்தாலும் நீ ஏன் ஆகாஷ் நினைக்கிறதுக்கு முன்னாடி நீ அப்பாவை நினச்சி இது பண்ணிட்ட, அந்த அந்த கல்யாணத்தில் மட்டும் நீ ரெடியாகிறத மட்டும் பாரு, சும்மா அது இதுன்னு நினச்சி மனசை கொ போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி எலியும் அட்வைஸ் பண்ணுறான். சம்மந்தி அம்மா வந்துட்டு எல்லாம் கிளம்புங்க மண்டபத்துக்கு போகலாம் அப்படின்ட்டு ம ஃபோட்டோ ஷூட் எடுக்க கூப்பிட்றாங்க அப்படின்னு வந்து கூப்பிட்றாங்க. முதல்ல சொந்தக்காரங்களாம் வர்றதுக்கு முன்னாடியே மாப்பிள்ளை பொண்ணையும் ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபோட்டோகிராஃபரை கூப்பிட்றாங்க. கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்ருக்கிறப்ப எல்லாருமே சந்தோஷமாக இருக்காங்க. பா பாக்கியா மட்டும் சந்தோஷமாக இல்லை. எப்படி என்ன பண்ணுறதுன்னு தெரியல, இவர் என்ன சூழ்ச்சி வச்சுருக்காங்கன்னு தெரியல, நம்மக்கிட்ட ஒரு பேச்சும் கோபிகிட்ட ஒரு பேச்சு பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மனக்குழப்பத்திலேயே இருக்கிறாங்க. எல்லாருமே சந்தோஷமாக இருக்கிறப்ப எப்படியே விலகிக்கலாம் அப்படின்ட்டு விலகி போகிறப்ப சுதாகர் பார்த்துட்டு, என்னங்க சம்மந்தி அம்மா எங்கே போகிறீங்க, இன்னும் நம்ம டீல் முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கேட்டோடனே bhakiyalakshmi இருந்துக்கிட்டு, ஆமாம் நீங்கள் கோபிகிட்ட ஒரு பேச்சு எங்கிட்ட ஒரு பேச்சு பேசுகிறீங்க, இது நல்லாவே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப, அப்படி தான் இருக்கும், ஆனால் நீங்கள் இது எதுக்குமே ச வ வளர்ச்சி தரல, இப்போ நிச்சயதார்த்தம் நடக்க போகுது, என்ன முடிவு பண்ணலாம், முதல்ல நம்ம முடிவு பண்ணதுக்கப்புறம் தான் இந்த நிச்சயதார்த்தமே நடக்கும் அப்படின்னு சொல்லி சுதாகர் சொல்ல, கோபி, செழியன், எழில், பாக்கியா எல்லாருமே வந்து சுதாகர்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ சுதாகர் வந்து இப்போ வந்து நேம் ட்ரான்ஸ்ஃபர் மட்டும்தான் நடக்கும், மற்றது எல்லா பொறுப்பும் பாக்கியா தான். ஏன்னா என் வந்து அஞ்சு கிலோமீட்டருக்கு இடையில என்னோடய ரெஸ்டாரண்ட் இருக்கணுன்ட்டு நான் ஆசைப்பட்றேன், அதுக்காக தான் மட்டும்தான், மற்றது வந்து எழுதி கொடுக்க சொல்லியெல்லாம் நான் கேட்கல அப்படின்னு சொல்லி சுதாகர் சொல்கிறாரு. ஏன் பாக்கியா இப்போ நான் இவர் சொல்கிறேன், இவர் தெளிவாக தான் சொல்கிறாருல்ல, நீ ஏன் ஒத்துக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்லி சொல்கிறான். ஆனால் பாக்கியாகிட்ட ஒரு பேச்சு பேசுகிறதுனால அவன் பாக்கியாவுக்கு சந்தோஷமாவே இல்லை, எழுதி கொடுக்குறதுலையும் வர் மகிழ்ச்சிங்கிறதே இல்லை, என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. ஆனால் செழியன் இருந்துக்கிட்டு நாங்கள் எழுதி தர்றோம், ஆனால் பேர் ம மாற்றுறது மட்டும்தான், ஆனால் அந்த பேர் மாற்றினா உங்கள் சைட்லேருந்து ஒரு ஆள் வந்து இருப்பாங்கள்ல, அந்த ஆள் வந்து எங்கள் இனியாவாக இருக்கணும், அதுக்குன்னு அந்த டீலுக்கு நீங்கள் ஓகேன்னா நாங்களும் ஓகே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவங்க என்னடா இந்த இவ்வளோ வே வேக்க வெகர வேக்கானமாக இருக்காங்களே அப்படின்ட்டு சுதாகர் இருந்துட்டு இதுக்கு மேலே நம்ம யோசித்தா தான் நம்ம இது பண்ண முடியும், சரி பார்க்கலாம் நான் ரெடி அப்படின்ட்டு மனசுக்குள்ளே வந்து எப்படியாச்சும் இப்போ வந்து நம்ம பேர் மாற்றுற வழியை மட்டும் பார்ப்போம், அதுக்கு இவங்க கையெழுத்து ம போடட்டும், அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணுமோ பார்த்துக்கலாம் அப்படின்னு தன்னோட பிஏவை கூப்பிட்டு நீ டாக்குமெண்ட் ரெடி பண்ணு, ஆனால் இந்த இந்த மாதிரி சூழ்ச்சித்தனமாக டாக்குமெண்ட் ரெடி பண்ணுன்னு சொல்லி சொல்கிறாங்க. நிச்சயத்துக்கு முன்னாடியே இந்த டாக்குமெண்ட்லையெல்லாம் சைன் வாங்குறாங்க எடுக்கிறாங்கன்னு இவங்கெல்லாம் எதுவுமே புரிஞ்சுக்காம எப்படி சீக்கிரம் சீக்கிரமாக பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் பாக்கியாவுக்கு மட்டும்தான் தெரியும் ரெஸ்டாரண்ட் வாங்குறதுக்காக தான் இந்த பிளான் பண்ணுறான்னு. கோபி இருந்துட்டு அது கூட என்ன டாக்குமெண்ட் ரெடி பண்ணிட்டீங்களா அப்படின்னு, ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு பிஏ கிட்ட எடுன்னு சொன்னோன்னே எடுத்து காட்டுறான். ஆனால் இதில் வந்து சூழ்ச்சி இருக்கிறது தெரியாமல் இவங்க சைன் பண்ண போகிறாங்க. நல்ல வேளையாக வந்து ராதிகா வந்து காப்பாற்றுறா. ராதிகாவுக்கு தெரிஞ்சு இந்த இவங்க சூழ்ச்சியெல்லாம் எல்லாமே தெரிஞ்சிருச்சு. தெரிஞ்சு வந்து காப்பாற்றி கைது பண்ணிட்டு போகிறாங்க சுதாகரை. அதோட இன்றைக்கி எபிசோடு முடியுது.